அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களாக இருக்கின்ற நாம் அனைவரும் தவறுகளை செய்யக்கூடியவர்கள் தான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய சந்ததியில் அனைவரும் தவறுகளை செய்யக்கூடியவர்கள் தான். அதிலே சிறந்தவர்கள், அதிலே உத்தமர் யார் என்றால் வ கைருல் ஹத்தாயின தவ்வாபுன், தன் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பதுதான் சிறந்தவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிக்கின்றான் இல்லையா? எப்படி என்றால் இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவனும் கருணையாளனும் ஆவான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சபையிலும் பாவ மன்னிப்பு துஆ கேட்பார்கள். எப்படி என்றால், நிறைவா என் பாவத்தை மன்னிப்பாயாக, என் பாவ மன்னிப்பை ஏற்பாயாக, நீயே என் பாவ மன்னிப்பை ஏற்பவன் இரக்கமுடையவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நாமளும் இந்த துஆவை மனனம் செய்து நம் எல்லா நேரங்களிலும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.